ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சிவபெருமானை வழிபடக்கூடிய சிறப்புக்குரிய நாட்கள்ல ஒன்று ஐப்பசி மாத பௌர்ணமி. சிவபெருமானுக்கு எத்தனையோ அபிஷேகங்கள் செய்து நாம வழிபாடு பண்றோம். அவர் ஒரு அபிஷேக பிரியனும் கூட. ஆனா வருடத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் அவருக்கு இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது நடைபெறுகிறது. எதற்காக சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யணும்? இந்த உலக உயிர்கள் அனைத்துமே கலி உலகத்துல அன்னத்தை தான் ஆதாரமாக நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா ஜீவராசிகளும் பசிப்பினி இல்லாம இருக்கணும் அப்படின்னா எல்லா ஜீவராசிகளும் யாருக்குள்ள ஒடுக்குமோ அவருக்கு இந்த அன்னத்தை நைவேத்தியம் செய்வது தானே சரியாக இருக்கும். அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நாயகனாக விளங்கக்கூடிய பரபிரம்மமாக இருக்கின்ற சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்து உயிர்கள் அனைத்தும் அன்னக்குறை இல்லாம இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்ட நாளே இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி திருநாளாகும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல சிவன் கோயில் இருக்குன்னா முதல் நாளே போய் சிவபெருமானுக்குரிய அன்னாபிஷேகத்துக்கு அரிசி வாங்கி கொடுத்துட்டு வரலாம். அன்னாபிஷேக தன்னைக்கு கலந்து கொண்டு அன்னத்தால சுவாமிக்கு அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரூபத்தை தரிசனம் பண்ணினா கோடி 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 நன்மைகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். நம்முடைய பரம்பரைக்கே அன்னக்குறை அப்படிங்கிறது ஏற்படவே ஏற்படாது. இந்த அபிஷேகம் செய்யக்கூடிய அன்னத்தை நீர்நிலையில கொண்டு போய் சேர்ப்பாங்க. அது நீர்வாழ் பிராணிகளுக்கும் இறைவன் அளிக்கக்கூடிய ஆசீர்வாதம், சகல ஜீவராசிகளுக்கும் இறைவன் அளிக்கக்கூடிய அருளாகவும் அது அமைகிறது. இப்ப கோயிலுக்கு எங்களால போக முடியலமா, வீட்டுல இருந்தே நாங்க கும்பிட்டுக்கலாமா அப்படின்னு கேட்கிறவங்க தாராளமாக வழிபாடு பண்ணலாம். வீட்டுல நீங்க லிங்கம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய அபிஷேகம் எல்லாம் செஞ்சுட்டு நிறைவா அன்னத்தை பச்சரிசியில சாதம் வடிச்சு அதை ஆற வச்சு அந்த சாதத்தை சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி நல்லா அலங்காரம் பண்ணி தீபதூப ஆராதனை காட்டி சிவபுராணம் எல்லாம் பாராயணம் பண்ணி வழிபாடும் செய்து கொள்ளலாம். இப்ப எங்க கிட்ட லிங்கம் இல்லம்மா, படம் தான் நாங்க வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறவங்க அன்னத்தை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியும் வழிபாடு பண்ணலாம். மறக்காம இந்த நாள்ல ஒரு 2 பேருக்காவது அன்னதானம் செய்தோம் அப்படின்னாலும் அது மிகப்பெரிய பலனை பெற்றுத்தரும். என்னைக்கு இது வருது அப்படின்னா 5ஆம் தேதி 11வது மாதம் 2025 அன்னாபிஷேகம் நமக்கு நடைபெற இருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க கோயிலுக்கு போங்க, முடியாதவங்க வீட்டுல இருந்து கும்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் 2 பேருக்காவது அன்னத்தை தானம் பண்ணுங்க. பரம்பரைக்கே அன்னக்குறை வரக்கூடாது அப்படின்னு எல்லாம் வல்ல சிவபெருமான நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.